இப்போ ஒரு உதவியாளர் பறவை முருகேசன் ஒரு தம்பி இருக்கான். அந்த இடத்துல அவன் இருந்தான். அந்த சீனில் நடித்தவன் நடிக்க ஆசைப்பட்டான்னு தெரிஞ்சு போச்சு. இந்த டேப் ரெக்கார்டில் ரெக்கார்ட் பண்ணி கொடுத்துட்டேன். டேய், இந்த மாடுலேஷன் பேசியிருக்கேன், இதை அப்படியே பேசிக்காம நாளைக்கு பிரபு சாலமன்ட்ட சொல்லி இந்த சீனை ஷூட் பண்ண சொல்கிறேன். அது 5-6 நாள் மெனக்கட்டு அவன் அழுகப்பட அழுகப்பட நான் சொல்லி கொடுத்த மாடுலேஷன் சொன்னான். அந்த பயங்கரம் அந்த பாட்டு படம் ஹிட்டு, அந்த காமெடி ஹிட்டு. இன்றைய தினம் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ரிட்டைன் செல்ல தான் படத்தை வாங்கினாங்க. வாங்கின பிறகு அந்த சீனை எடுத்துட்டு தப்பா இருக்கேன்னு கொடுத்தாங்க. ஸ்டாலின் சார் அப்பவும் பார்த்துட்டாரு. மகன் வாங்கிய படம்ன்றதுக்காக தேட்டர்லையும் போய் பார்த்தாரு. இவங்க பயந்துகிட்டே பிரபு சாலமன் சார் அண்ட் இமானி இசையமைப்பாளர்களாம் அந்த சீனை கலட்டிட்டு ஸ்டாலின் சார்ட்ட அப்போ காமிச்சாங்க. அப்போ டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் இருந்தார் 2010. ஆனால் படம் வந்த பிறகு தேட்டரில் போய் பார்க்குற பொழுது ஏப்பா இந்த சீனை அந்த அன்னைக்கு என்கிட்ட காமிக்கலைன்னாங்களாம். இது எதுக்கு எது கொடுக்குது தைரியம்? நகைச்சுவை. சொல்லக்கூடிய விஷயம் எதுவாக இருந்தாலும் இருக்கலாம், அதை நகைச்சுவையோ கொடுக்கிற பொழுது அடுத்தவங்களுடைய இதயத்தை இது காயப்படுத்தாது. ஸோ உறவு சார்ந்து அவ்வளோ பண்ணியிருக்கோம்.